அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய இயந்திரம் பழமையான, அதே சமயத்தில் நல்ல பவர் பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டினாங்க நிச்சயமாக நீங்கள் நினைக்கும், நீங்கள் ஆசைப்படும், நீங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் இம்மிடியட்டாக இதை நிறைவேற்றி தரும். நம்பர் பதினெட்டுக்கு உண்டான ஒரு எந்திரம் இது. அட்டராக்கா நக்ஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டுக்கு உரிய இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். பல வசிய முறைகளை கையாண்டு வெற்றி கிடைக்காத நண்பர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு, அதே சமயத்தில் உடனடியாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய இயந்திரம். இதை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதற்கு உரிய நாள் வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். உரிய நேரம் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு நிமிட வேலை தான், முப்பது வினாடிகள் கூட ஆகாது. அவ்வளோ ஈஸியான ஒரு இயந்திரம். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பர், யூஸ் பண்ணாத பிளெயின் பேப்பராக இருக்கட்டும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பிளாக் கலர் பென்னாக எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு பேப்பர் இருந்தால் கூட போதும். நீங்கள் நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படும் எந்த ஒரு காரியத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது. காதலாக இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கட்டும், அல்லது வியாபாரம், தொழில், வீடு மனை விற்பனை செய்வதற்கு, இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த கோரிக்கையை நீங்கள் எந்திரத்துக்கு எழுதி மடித்து வச்சுக்கணும். எந்திரம் வரைவதற்கு உண்டான முறைகள் இருக்கிறது. அதை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் உங்கள் கோரிக்கையை எழுதி மடித்து டேப் போட்டு உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. நிச்சயமாக மூன்றுலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளே அந்த காரியம் நிறைவேறி விடும். அப்படி ஒரு சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. ஒரு வாட்டி செஞ்சாலே போதும். காதலாக இருந்தால் உங்களுடைய கோரிக்கைகள், உங்கள் காதலனோ காதலியோ பேர் எழுதி அவங்க எனக்கு கா என்னை காதலிக்கணும், என்னை திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு எழுதிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இப்படி எல்லா காரியத்துக்கும் நல்லது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த யந்திரத்தை தான் நீங்கள் வரைய போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஏழு ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு அதுக்கு மேலே எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க. முதல்ல ஒன்று போடுங்க, அப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்படி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதில் முடிக்கணும். அந்தந்த கட்டங்களில் அந்த நம்பரை எழுதி கீழே உங்கள் கோரிக்கை, உங்கள் விருப்பம், உங்கள் ஆசை எதுவாக இருந்தாலும் எழுதினா அது இம்மிடியேட்டாக நிறைவேறும். பலர் வெற்றி கண்ட ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.